ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, திருமணம் செய்யும் பொழுது பொருத்தம் பார்ப்பது அவசியமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வயசு வந்து கங்கண யோகம் வந்ததுக்கப்புறம் சரியான வரன் அமையும் பொழுது அல்லது சரியான பெண் அமையும் பொழுது அல்லது தனக்குத்தானே ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ விரும்பி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் பொழுது பொருத்தம் அப்படிங்கிறது இருக்குதா அப்படிங்கிறத நாம் கவனிக்காமல் இருந்தால் கூட நம்மளை பெத்த பெரியவங்க, வாழ்ந்த பெரியவங்க வந்து கண்டிப்பாக கவனிக்கக்கூடிய அவசியம் இருந்துகிட்டு இருக்குது. சாஸ்திர ரீதியாக இருமணம் இணையக்கூடிய திருமணம் என்ற விஷயத்திற்கு பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமான ஒரு அம்சமாக சொல்லி வச்சிருக்குது. ஆணும் பெண்ணும் அந்தந்த வயசுல வந்து அன்பு அல்லது காதல், அதர் அதற்கப்புறம் வந்து அந்யோன்யம், அதற்கப்புறம் கட்டில் உறவு, அதுக்கப்புறம் தொட்டில் உறவு அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த காலம் கலிகாலமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்குள்ள நாம் ஒற்றுமையாக வாழ முடியுமா என்ற விஷயத்தை தீர்க்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்கம் இந்த திருமண பொருத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முக்கியமாகவே இருக்குது அப்படிங்கிறது முதன்மையான விஷயம். அதாவது சின்ன வயசுல அல்லது பருவ வயதுல உருவத்தை பார்த்து காதல் அப்படிங்கிறது மன பொருத்தம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கலாம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காதல், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன பொருத்தம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அன்பு, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வசியம் ஒரு குடும்பத்தை வந்து நடத்துவதற்கு வருமானம் அப்படிங்கிறது வெகுமானமாக தேவைப்படுது. அதுவே கணவன் மனைவி இருவருமே வாழ்நாள் முழு முழுவதும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு வசியம் அப்படிங்கிற வசீகர அமைப்பு நிச்சயமாக தேவைப்படுது. அந்த வசீகர அமைப்பு அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வாழ்நாள் முழுவதும் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வகையாக தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சம் இந்த திருமண பொருத்த சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட திருமண பொருத்தம், இந்த திருமண பொருத்தம் எதற்காக பார்க்கணும் அப்படின்னா, சாதாரணமாக சில பேரை பார்க்கும் பொழுது பிடிச்ச மாதிரி இருக்கும், இன்னும் சில பேரை பார்க்கும் பொழுது நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும், இன்னும் சில பேரை பார்க்கும் பொழுது அவரை பார்த்தாலே சம்மந்தம் இல்லாமல் கோபம் வரும். இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விதிகள் இருந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான அமைப்புக்கு மேலே கணவன் மனைவி என்ற பந்தத்துக்குள் இணையக்கூடிய அந்த இருவரும், அந்த ஆணும் பெண்ணும் வந்து வாழ்நாள் முழுவதும் பொருத்தமாக இருக்கணும் இல்லையா?
நீங்கள் என்னதான் அன்பாக இருந்தாலும், என்னதான் காதலாக இருந்தாலும், என்னதான் தன்னுடைய மனைவி அப்படிங்கிற பாசம் வந்துட்டு இருந்தால் கூட, என்னதான் தன்னுடைய கணவர் அப்படிங்கிற பாசம், அன்பு, அந்யோன்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக வந்துட்டு இருந்தால் கூட, கடைசி வரை இவரோடு வாழ்ந்துதான் ஆகணும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் இருந்தால் கூட, உங்களுக்குள்ள அதாவது திருமணம் அப்படிங்கிற அந்த புனிதமான வாழ்க்கையில ஏதாவது ஒரு நேரங்களில் வருத்தம் அல்லது விவாதம் அல்லது தேவையில்லாத வாக்குவாதம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். வாக்குவாதமோ வருத்தமோ இந்த மாதிரி வந்தால் தான் அது உண்மையான பாசம். அந்த மாதிரி வாக்குவாதங்கள் வரும் பொழுது, திருமண வாழ்க்கையில் உங்களுக்குள்ள வாக்குவாதம் வரும் பொழுது, ஒரு விஷயத்தை கணிக்கும் பொழுது, ஒரு விஷயத்தை எதிர்கால திட்டங்களை வந்து திட்டமிடும் பொழுது அவங்களுக்குள்ள ஏதாவது வருத்தம் வந்துன்னு வைங்களே, அந்த வருத்தம் வந்தாலோ வாக்குவாதம் வந்தாலோ அல்லது வாய் சண்டை வாய் பேச்சு முத்தி இருந்ததுனாலோ அதற்கப்புறம் அதாவது சில மணி நேரங்களில் அல்லது சில நாட்களில் அவங்க தானாகவே ஒன்று கூடிய, அதாவது அடுத்தவங்க பார்த்து பஞ்சாயத்து பேசாம உங்களுக்குள்ளேயே ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க. இந்த காதல் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்காங்க இல்லையா, இந்த காதல் சம்பந்தப்பட்ட காதலர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவங்க தனக்குத்தானே சண்டை கட்டிக்குவாங்க. சில நேரங்களில் செல்லமாக சண்டை கட்டிக்கிட்டா கூட சில நேரங்களில் உண்மையாகவே சண்டை கட்டிக்கூடிய, உண்மையாகவே வந்து ஒருவருக்குள்ள ஒருவர் வந்து தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் உள்ளவங்க அவங்களா சண்டை கட்டிக்குவாங்க, மறுபடியும் அவங்களா சேர்ந்துக்குவாங்களே தவிர்த்து அடுத்தவங்க வந்து பஞ்சாயத்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தான் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்குள்ள ஒரு வாய் தகராறு, வாய் சண்டை, தேவையில்லாத விவாதம் வந்துன்னு வைங்களே, அந்த விவாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்பத்தில் வரலாம். ஆனால் பிரிவு வரக்கூடாதுங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த பொருத்தத்தில் இருந்துட்டு இருக்குது. உங்களுக்குள்ள சண்டை வந்தாலும், உங்களுக்குள்ள விவாதம் வந்தாலும், உங்களுக்குள்ள வாய் பேச்சு அதிகமாக இருந்துட்டு இருந்தாலுக்குள்ள ஒருவருக்கொருவர் எவ்வளவுதான் வருத்தம் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில பொருத்தமாக திருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அமைப்பு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த திருமண பொருத்தத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். காதல் செய்யும் பொழுது நமக்கு வந்து பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறத விட, கல்யாணமானதுக்கு அப்புறம் அன்பு இருக்குது அப்படிங்கிறத விட, ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாசம் இருக்குது அப்படிங்கிறத விட, கடைசி வரைக்கும் உங்களுக்குள்ள அன்பு, பாசம், அந்யோன்யம், வருத்தம் இல்லாத வாழ்க்கைக்குண்டான பொருத்தம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு திருமண சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு. இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல, இருமணம் இணையும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவைப்படுகிற எவ்வளவோ கருத்துக்களை, ஒரு சில கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருந்தால் கூட இன்னும் உங்களுக்கு தேவைப்படுகிற எவ்வளவோ கருத்துக்களை யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.